பரிசுத்தம்ண்டா என்ன? பரிசுத்தத்தை நாங்கள் வாஞ்சிக்கணும். பரிசுத்தம்ண்டா என்ன? கர்த்தர் தான் பரிசுத்தம், அவர் தான் பரிசுத்தமானவர். அப்போ அவர் பரிசுத்தமாக எப்படி இருக்கிறாரோ அதே போல் நாங்களும் பரிசுத்தமாக இருக்கணும். அப்போ அந்த பரிசுத்தமாக இருக்க என்ன செய்யணுமெண்டா, இயேசுன்ற ரத்தத்தினால் கழுவப்படணும். அப்போ இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டால் மட்டும் போதுமா? நாங்கள் பரிசுத்தத்தை வாஞ்சிக்கணும். வாஞ்சிக்கிறோண்டா என்ன? விரும்பணும். விரும்புகிறோண்டா என்ன? அதை வந்து நாங்கள் பரிசுத்தமாக விரும்புகிறோண்டா அதுக்கு மேலே பதில் தெரியாது. விரும்புகிறேன்டா விரும்பணும். நாங்கள் அதை செய்ய முயற்சிக்கணும். பரிசுத்தமான காரியங்களை பேசணும். பரிசுத்தம் எங்கேருந்து செயல்படுகிறது? சிந்தைக்குள்ளே, கண், மூக்கு, வாய், சரீரம், இந்த இதுக்குள்ளே இருந்தால் பரிசுத்தம் எல்லாம் வந்து எல்லா காரியங்களும் இதுக்குலாம் இருக்குது. அப்போ அதில் அதுக்கு அடுத்ததாக நம்மளோட சரீரத்தால் நாங்கள் செய்கிற அசுத்த காரியங்கள் வந்து அசுத்தமாக இருக்கிறது. பரிசுத்தம் வந்து நம்ம அசுத்தத்துக்கு விலகி வாழ்கிறது தான் பரிசுத்தம். இதுதான் மெயினான விஷயம். அப்போ நாங்கள் பரிசுத்தத்தை வாஞ்சிக்கக்குள்ள இன்னும் பரிசுத்தமாகும். பரிசுத்தம் வாஞ்சிக்க வாஞ்சிக்க வசனம் சொல்லுது, பரிசுத்தம் உள்ள இன்னும் பரிசுத்தமாகட்டும், பரிசுத்தம் இல்லாத இன்னும் பரிசுத்தமாக போயிடுவோம். அப்போ நாங்கள் வாஞ்சிக்கக்குள்ளே தான் பரிசுத்தமாக இன்னும் மாறலாம். அதை தருகிறது கர்த்தரோட வேலை. நம்மளோட வேலை நம்ம விரும்பணும், நம்ம வாஞ்சிக்கணும். நம்ம அதை விரும்பக்குள்ளே வந்து அவர் தருவார். நம்ம விரும்பலைன்னா அவர் தரமாட்டார். ஸோ பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தொழுது கொள்ள முடியாது. நீங்கள் பரிசுத்தமாக இருக்க விரும்பிக் கொள்ளுங்க. பரிசுத்தம் என்றால் என்னன்றதை தேடுங்க. பரிசுத்தம் இல்லாதது எதென்று பாருங்க. கர்த்தருக்கு பிடிச்சதெல்லாம் பரிசுத்தம், பிடிக்காதெல்லாம் பரிசுத்தம் இல்லை. நன்றி, வணக்கம். God bless you. கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார்.